யார் நிற்கிறது? ஆ, அது காசு தாங்க. அதே மாதிரி வாங்கி பாருங்க, அதான் உங்களுக்கு இன்றைய பெரிய கிஃப்ட். சொன்ன ஒரு வார்த்தை அப்படி என்ன சிரிப்பு அடிச்ச வருது. அதான் சொன்னவர் என்ன
சொல்லியிருப்பேன், நம்பர் இல்லை.
உள்ள உள்ளையா? உள்ள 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 உள்ள
எனக்கு மியூசிக்கை பத்தி என்ன தெரியும்?
ஆடே இல்லை, ஆடலை, ஒன்று இல்லை, ஆடே இல்லையே, ஆடுவோம். ஆடாட்டிக்கு நாங்கள் நேராக போவோம், அப்புறம் ஆடுவோம் லாஸ்ட்டாக. சரி, அப்போ அம்மாச்சி வணக்கம்.
வணக்கம்.
இப்போ மறுபடியும் மறுபடியும் எங்களை பார்க்குறது உங்களுக்கு மகிழ்ச்சியா?
ஆ
ஆனால் எனக்கு உங்களை பார்க்குறது மகிழ்ச்சி. நீங்கள் சும்மா இல்லையோ ரோமண்டு?
இல்லை இல்லை, ஞாபகம்
ஆ, உண்மையாக மகிழ்ச்சி எங்களை பார்க்குறதுல. அப்போ நம்பர் இருந்தால் கால் பண்ணி கூப்பிடு, ஒரு நாள் சமைச்சு போட்டு ஞாபகம் இருக்கா?
அங்கே நம்பர் இல்லையே.
போனோன்னு சொன்னீங்க, இந்த ஒரு மரக்கறி சாப்பாடு தான் மினி, அடுத்த டைம்பா உனக்கு நான் மச்சம் சாத்து. ஞாபகம் இருக்கா? இல்லை அப்படி சொல்லவே இல்லையே.
ம் சொல்லியிருப்பேன், நம்பர் இல்லை.
நம்பர் இல்லை, உங்களுடைய நம்பர் இல்லை, ஒருத்தருக்கும் நம்பர் தெரியாது.
ம் தெரியாது.
TND சர்ப்ரைஸ் நம்பர் தெரியாண்டா யார் நம்புவாங்க?
ம்
ஆ சரி, ஓகே, இருக்கட்டும். சரி, முதல்ல அம்மாவுக்கு இனி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்போ எத்தனை? ஆறு மனமே ஆறு.
அறுபத்தி அஞ்சு.
நான் அறுபத்தஞ்சு ஆச்சுன்னு வயசு டக்குன்னு போவானே, டக்குனே போகுது.
ம்
ஓ, கவலையாக இருக்கும், டக்குன்னு போகணும்.
இல்லை
சரி, வயசுன்றது ஆண்டொன்றுக்கு அப்படி போக வேண்டியதானே.
அதான் வயசு வந்து ம் ம்
என்ன அப்படி வயது போக போக அனுபவம் கூடும். உங்களோட அனுபவம்ன்றது எங்களை இல்லிப்பல கூட எங்களுக்கு இல்லை. இப்போ தான் ஏதோ வாரம் நிறைய படுறோம். ஆனால் உங்களுடைய ஏஜுக்கு நீங்கள் எவ்வளோ பார்த்துருப்பீங்க?
ம்
இந்த வீட்டுக்கு நான் இருக்கிற ஆலமரம் அடி வேறு அம்மா அப்படியே.
ம்.
ஓமா, அப்போ நீங்கள் என்ன பக்கம் வேறா? சரி, ஃபஸ்ட்டு கேக் கொடுத்துருவோம், கொடுங்க. ரைட், ஒரு அழகான ஒரு கேக் கொண்டு அம்மாவுக்கு. சரி, அம்மா வெள்ளை மனசல்லே, அதை மாதிரி வெள்ளை கேக் கொண்டு அறுபத்தஞ்சு நம்பர் அடித்து வந்திருக்கு. ரைட், அதை கீழே வைப்போம். நாங்கள் கடைசியாக வெட்டுவோம் கேக்கையா.
ஓ
ரைட், அப்போ கேக் பிடிச்சிருக்கோம் அம்மாவுக்கு.
ஓ
ரைட், அப்போ வெஜிடபிள் கேக் தான், பயப்பட தேவையில்லை.
ம்
வெட்டி கிட்டி சியா பண்ணி சாப்பிடுங்க. எப்படி மாக்கள் வெறியும் தானே வீட்டை? அப்படி வெறியும் தானே?
ஓ ஓ
சரி, அப்போ இதை எங்கே போக போறீர்கள்?
அந்த வீட்டுக்கு போகிறேன், அங்கே தான் படுக்கிறேன் நான்.
அங்கே தான் படுக்கிற நீங்கள், அங்கே போக போறீர்கள்.
ம் ம்.
சரி, நான் வேறு எதாவது நோச்சு நான் அப்போ இன்றைக்கு நமக்கு கிடைக்காது. சரி, ஆ அதை கொடுத்துருங்க வா.
இல்லை டீ.
ரைட், அடுத்தது மங்களகரமாக நாங்கள் ஒன்று கொடுத்துருவோம். ரைட், லக்குமி அக்கா வந்திருக்கா, உங்களோட அக்கா தான், வாங்க. சரி, அவள் வந்துட்டு ஒரு தொகை பணம் கொண்டு வந்திருக்கா. எவ்வளோ கொண்டு வந்திருப்பா நினைக்கிறீங்க? எவ்வளோ கொண்டு வந்திருப்பா? எத்தனை வயசு அம்மாவுக்கு? அப்போ எவ்வளோ இருக்கும்?
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு.
ஆ, அதான் வயசு எவ்வளவோ அவ்வளோ இருக்க போகுது. ஆ ரைட், சிம்பிள். சரியே, ரைட்.
ம் ஆ
அது வந்து உங்களுடைய தேவைக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் அது ஏதோ உங்களை பொறுத்தது.
ம் ம் ம்
அதில் நீங்கள் மிக்கி கொடுக்கலாம். இந்த மிக்கி பார்த்தீங்களா, மிக்கி தரலாம், எனக்கு தரலாம், அதுவும் கூட விருப்பம். சரியா?
ஓ
இதெல்லாம் பிள்ளைக்கு, மேல மக்களுக்கு, சின்ன குழந்தைக்கு, வேணா இந்த மாதிரி ஆகலாம், சின்ன குழந்தைக்கு தரலாம். என்ன? ரைட், சூப்பர், பிடிச்சிருக்கே.
ஓ
ரைட், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் பாஸ்கெட். இது வந்து உங்களுக்கு தெரியல. அம்மா சுவர் இருக்கா?
இல்லை இல்லை.
இல்லை, வந்தாலும் அதனால் கவனமாக சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடணும்.
ஓ ம்
ஆ வாங்க கீழே வைங்க. வா. மிக்கி என்ன கொடுப்போம்? மிக்கிக்கு சாக்லேட்னா விருப்பம் இல்லையாம்மா? ஆட்டையை பொறுத்து நிற்கிது, எதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க வா.
ஆ ம்
சரி, ஏனண்டா எடுத்துகிட்டு போனால் அப்புறம் நான் பொறுப்பு இல்லையா?
ம் ம்
ஒன்று தட்டான் கொடுப்போமே. ஆ சரி, அம்மா கொடுக்காம ரைட், இதை எப்படி? ஆ கொடுங்க கொடுங்க. அது எங்கே வைக்கிறேன் வைப்போமா? மிக்கி கொஞ்சம் பாரமாக இருக்கும் பார்த்து அம்மாட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்து பண்ணிடணும். ரைட், அது பாரம் தான். இஞ்சால வைப்போம், இங்கே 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 கீழே வச்சுருவா. சரி, அப்புறம் நாங்கள் கடைசி கடைசி அடுத்து அடுக்கும். ரைட், கிஃப்ட்டுகள் தாராளம், அதான் ஒவ்வொன்றா தகவல் தாரம். ரைட், அப்போ பாஸ்கெட் பழங்கள் எடுத்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்போமே.
ம் ம்
அடுத்த கொடுத்துருங்க. ரைட், இது என்னென்னு சொல்லுவோம். அப்போ
சாரி.
சாரி. அப்போ இது என்ன? அப்போ இது என்ன என்ன அம்மா அது சாரின்னா அப்போ இது என்னது?
அது சாரி தான்.
ஆ
Sorry number two, sorry number two.
பிள்ளைங்க இல்லை, ஒரு பிள்ளைன்னா என்ன செய்வோம் நாங்கள்? யாரும் கொடுப்போமே.
ம்
சாரி இல்லாட்டி யாரும் கொடுப்போமே. பார்ப்போம், உங்களோட கேஸிங் சரி உண்டு.
ம்
எதுக்கும் அதையும் கொடுங்க வா, ரெண்டையும் வாங்கி பார்த்துட்டு பார்ப்போம். எது சொல்ல எது சார்ண்டோ ஏதோ ஒன்றுக்கு சாரி இருக்குது ஷூரா.
ஓ
ஆனால் எது சார்னு சொல்லுங்கள். அதே வேணும் பாருங்க, எது சார், எதுக்கு சார் எனக்கு
இது சட்டியாக இருக்கு.
சட்டையாக இருக்குமா? என்னடா நீயே பொட்டிக்குள்ள பேக் பண்ண மாதிரி சொல்கிற? ஆ சரி உடாய்க்கு வாப்பா. ரைட், என்ன வந்திருக்கு? அம்மாக்கு அம்மா கலர் கலராக வந்திருக்கா.
ம்.
சரி, கவுன் ஐட்டம் வந்திருக்கேண்ணே.
ஆ.
வீட்டில் ஒரு சட்டை வெளியிலையும் போடலாம்னு நினைக்கிறேன். வடி வடிவாக கொடுத்துருக்கிறாங்க, செலக்ட் பண்ணி பிடிச்சிருக்கோ.
ம். ஓ.
ரைட், சரி அங்கே வைப்போம் அதிரா. அடுத்ததை பார்க்கல. அப்போ நீங்கள் சொன்னது புல, அதான் சாரின்னு சொன்னீங்க.
இதைத்தான் சாரி, அது சட்டை என்று சொன்னேன்.
ஆ அப்படியா? அம்மா என்ன குழப்புறா அம்மா? ஆஹா, என் அம்மாட்ட சாரி இப்படி ஒன்று இருக்கு ஆல்ரெடி.
ம்.
நல்லா என்ன Nice colour.
ஆ.
சரி, ஆ சென்டருக்கு வரட்டா. ஏனம்மா விளத்தி விளத்தி போகிறாய்? ஆ மிக்கிக்கு விளங்குது. ரைட், இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்குண்ணே. சரி, அதை கடைசியாக கொடுப்போம். சொல்லுங்கள், யார் கொடுத்தாங்க?
இது என்னுடைய தான் பிள்ளையெல்லாம் கொடுத்தது.
உங்களுடைய பிள்ளைகள் எத்தனை பேர் மொத்தமாக? எனது பிள்ளைகள் எத்தனை பேர்?
ரெண்டு பேர்.
ரெண்டு பிள்ளைகளை மொத்தமாக மொத்தமாக ரெண்டு பிள்ளைய என்னண்ணா மொத்தம் ரெண்டுன்னு சொல்கிறேன்.
ஆ.
நிறைய ஒரு பத்தெண்ணா மொத்தம்னு சொல்லலாம், ஒரு ரெண்டெண்ணன்னு சொல்கிற மொத்தமாக கொடுத்தார்.
ம். ரெண்டு பேர். நியூட்டன், நோவா.
நியூட்டனா? நியூட்டன்றாரு
நியூட்டன் என்னுடைய மகன் தான்.
உங்களுடைய மகன். நோவான்றது எல்லாம் பேர் சயின்டிஸ்டுகள். அம்மாவுக்கு என்ன பேர்?
எனக்கு பிரேமாவதி.
புரே ஓட எல்லாம் சிக்கலாம், எல்லாம் புரேமலை தான் வைக்கிறது. சரி ஓகே. அப்போ மகன் கொடுத்துருப்பான்றீங்களா? மகனில் எந்த மகன் கொடுத்தது
நோவா.
சொன்னவர்? என்ன சொன்னவர்? என்னண்டு தாரண்டோ?
ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மேலே அறியணும்.
அது ஃப்ரெண்ட்ஸ் வேறு நீ எங்கே வராங்களா தெரியும்.
அதுதான் கொடுத்துருப்பேன். என்னென்றா மருமகளும் சில பிள்ளைங்க
மருமகள் கொடுத்துருப்பாவே. பார்த்தீங்களா, இப்போ தான் மாறி என்ன மருமகளுக்கு என்ன பேர்?
ஜெவித்தா.
ஜெனிதா. அவா கொடுத்துருப்பான்றீங்க. சரி, அவா இல்லாட்டி
அவங்கள அவர்கள்
இங்கே நிற்கிற வாக்கள் நீங்கள் என்ன வெளியே சொல்றீங்க?
இல்லை.
நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை அப்படி என்ன சிறப்பு அடிச்ச வருது. அதான். சரி, அம்மாவுக்கு ஒரு பாட்டு இருக்கு. சரி, அப்போ அம்மாவுக்கு பாட்டு பிடிச்சிருக்கே, நல்ல பாட்டு என்ன இப்போ சொல்லுங்க.
ம். ஓ.
ஏன் இந்த பாட்டு பாடினாங்க இப்போ நாங்கள் என்னண்ணே?
பாட்டு பிள்ளைகளும்
ஆ யாரோ யார் உங்களை மிஸ் பண்ணியிருந்தோம்? பிரிந்தது போதும் பிரிந்தது யார் மிஸ் பண்ணியிருந்தோம்? என்னண்ணேம்மா?
பிள்ளைகளும் என்னை விட்டு பிரிஞ்சு தானே போயிருக்கணும்.
ஆ
அதெல்லாம் அவரும் பிரிஞ்சுட்டாரு.
அவரும் பிரிஞ்சிட்டாரு, என்ன செய்வோம் அப்போ நாங்கள் சேர்த்து வைப்போமே. சரி, அப்போ ஏதோ எல்லாம் ஒரு தேவை நிறைவு தானேம்மா ஏதோ. ஆனால் போய்த்தான் ஆகணும்.
ம்.
என்ன இருந்தாலும் தூரமாக இருந்தாலும் அந்த அன்பு எப்பயுமே குறையாது. சரியா? அது அம்மா பிள்ளைன்ற உறவு மாலையாக போகுது இல்லை தானே? அப்போ யாருன்னு சொன்னாலும் உங்களுடைய நோவா நியூட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி எல்லாம் அம்மாவுக்கு இன்றைய பிறந்தநாள் தானே, அதுக்கு ஆசை தாங்க.
ம். ஆ.
அதே மாதிரி வாங்கி பாருங்க, அதான் உங்களுக்கு இன்றைய பெரிய கிஃப்ட். மிக்க விடுங்கோ. சரி, வாங்கி உடைச்சு பாருங்க. வாவ், ஏன் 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 யார் நிற்கிறது?
சரி, அழக்கூடாதா? ரைட். என்னென்றால் என்ன கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும் கிஃப்ட் இல்லைண்ணே. ரைட். அப்போ அம்மாவினுடைய கணவர். சரி, அப்போ எல்லாரும் இருக்கணும் என்ன? ரைட். உங்களுடைய ரெண்டு பிள்ளைகள், நீங்கள் அப்படியே ஒரு புகைப்படம் எடுத்தேன்னு சொல்லி கவலைப்பட்டார், சேர்ந்து எடுக்கலை என்ற மாதிரி. அதனால தான் உங்கள் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ரெண்டு பிள்ளைகளும் பின்னால் நிற்கிற மாதிரி ஒரு அழகான ஃப்ரேம் உண்டு. பிடிச்சிருக்கா ஃப்ரேம் அம்மாவுக்கு?
ஓ
சரி, வந்த கிஃப்ட்டில் எது ரொம்ப பிடிச்சதுன்னா அதான் சொல்லுவீங்க. சரி, அப்போ அது நம்ம எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நாங்கள் ரொம்ப நேசிக்கக்கூடியவங்க. எங்கே போனாலுமே அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஆத்மாக்கள் வந்து எங்களை சுற்றியே இருக்குமா, அப்படித்தானே? ரைட். அப்போ உங்களுடைய அவர் எங்கேயும் போகல, உங்களுடைய பிள்ளைகளை வடிவிலே இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். சரியா? அவர் என்னென்னலாம் ஆசைப்பட்டாரோ அதெல்லாம் உங்களோட உங்களோட பிள்ளைகளை உங்களை செய்து வைக்கணும். சரியா? ஹாப்பியா?
ஓ
ரைட். கண்ணை துடைச்சிருங்க, இப்போ தான் வடிவாக இருக்கும். ரைட். அது கூட இந்த என்ன புறம் என்ன, இந்த ரெண்டு பிள்ளைகள் எக்ஸ்ட்ரா இருக்கு, புறம் என்ன? சரி, அப்போ என்ன சொல்ல போறீங்க கொடுத்த உங்களோட பிள்ளைகளுக்கு? ம்,
நன்றி தான்.
இந்த சிரிப்பு வருது. சரி, இந்த புன்னகையை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். சரியா? ரைட். இதே புன்னகையோட எப்பயமா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நாங்கள் வாழ்த்துறோம். ஓகேயா? கேக் வெட்டுவோமா?
ஓ ஓ.
ஹாப்பி அல்ல? Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Amma, happy birthday to you. Right.